ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வாங்க இடத்துக்குள்ளே போவோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு நூற்றம்பது அடி பாதை உள்ளே வந்துடும். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான். நல்ல வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா. மரம் பூராமே அளவான மரம் தான். ஒரு பதினேழு வயசு இருக்கும். நல்ல சிறப்பான தோட்டம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஊரடியிலே அமைஞ்சிருக்கு. இந்த இடம் எவ்வளவு பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு ஏக்கர் அஞ்சு சென்டு. மரம் பார்த்திங்கன்னா நல்ல டிஸ்டன்ஸாக இருக்கும். மரமும் நல்லா ஒரு சிறப்பாக இருக்குது. அந்த எம்டி வேறு லேண்டு, நம்மளது தோப்பு மட்டும்தான். நல்ல ஒரு செவ்வல், கொஞ்சம் மண் கலந்த மண் தான், கருப்பு கலந்த மண். செவ்வலும் கருப்பும் கலந்த மண்ணுன்றதுனால மரம் பூராமே நல்ல ஈல்டில் இருக்கும், நல்ல ஈரம் காக்கும். அதே போல் இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா தண்ணி சோர்ஸ் நல்லா இருக்குது. பக்கத்துலலாம் சின்ன சின்ன குளங்கள் இருக்கிறதுனால தண்ணி வரத்து நல்லா இருக்குது. மரமும் நல்லா ஈல்டில் இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான இடம் இது. பார்த்திங்கன்னா இது நம்ம சொந்த தேவைக்கு வாங்கி வச்சுக்கிட்டு நல்லா பராமரித்தோம்னா இன்னும் நல்ல ஈல்டு தரும். இல்லை வாங்கி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டில் மாற்றி வர்றது மாதிரி ஒரு ஐடியா இருந்தாலும் நல்ல ஒரு தோதான இடம்தான். தார் ரோடுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரே நூற்றி ஐம்பது அடி தான் இருக்குது. நூற்றம்பது அடிக்குள்ளே தான் இருக்கும். நல்ல ஒரு சிறப்பான இடம். இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். பங்கு இங்கு எதுவும் கிடையாது. தனி தோட்டம், தனி கிணறு, சர்வீஸ். தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிணறுலாம் நல்லா மேலாக தண்ணி கிடக்கு. அந்தளவுக்கு ஒரு சிறப்பான இடம்.
தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்து எத்தனையோ பையர் கேட்குறீங்க, எனக்கு ஒரு அஞ்சு ஏக்கர் தென்னந்தோப்பு வேணும், ஒரு ஆறு ஏக்கர் வேணும் அப்படின்னு கேட்பீங்க. எங்ககிட்ட வந்தீங்கன்னா நூறு ஏக்கர் வரைக்கும் தென்னந்தோப்பு நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதனால் நம்ம வந்து பொய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நிறையா பைய நிறையா சேனலில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து ஏழு லட்சம் எட்டு லட்சம்னு போடுவாங்க. அவங்கள நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கனாக்கா போன வாரம் தான் முடிஞ்சுன்னுவாங்க. அந்த மாதிரி பிராடெல்லாம் நிறையா பண்ணுவாங்க. அது எதனால் பண்ணுறாங்கன்னா சேனலில் வந்து வியூஸ் போகுமா, அதனால் அந்த மாதிரி பண்ணுறாங்க. நம்மளுக்கு அப்படி பேச வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே என்ன இருக்குதோ நீங்கள் நேரில் வந்து பார்த்து கேட்டாலும் அதே பொசிஷனில் தான் இருக்கும். பொய்ன்ற வார்த்தைக்கு இடம் இல்லை. நல்ல ஒரு சிறப்பான இடம். இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. இதே தோப்பு ஐயம்பாளையத்து ஏரியாவில் போனீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க. அதுக்கு இதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை, ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதுவும் தென்னை மரம் தான், இதுவும் தென்னை மரம் தான். என்ன காய் வந்து அங்கிட்டு சைஸு கொஞ்சம் பெருசாக இருக்கும், இங்கிட்டு கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் நம்ம கோவிலூர் என்று சொல்ல ஊ ஊருக்கு பக்கத்தில் தான் இது அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாலு கிலோமீட்ரு தொலைவில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இடம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு இந்த ஏரியா எப்படி செழும்பாக இருக்கா என்னான்னு. தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா இருக்குது. பார்க்க உங்களுக்கு கிணறு சின்ன கிணறு மாதிரி தெரியும். இது பிரித்து வச்சுருக்காங்க, அதனால் அந்த பக்கம் ஆழமாக இருக்குது. தண்ணியும் நல்லா ஓட்டாத மாதிரி பழைய தண்ணி மாதிரி கிடக்கும். தண்ணியெல்லாம் பாய்ச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. தண்ணி நல்லா இன்னும் நம்ம கண்ட்ரோலில் வந்து நல்லா செழும்பாக வைக்கணும்னா நம்ம இருந்து வாங்கி பராமரித்தோம்னா இன்னும் நல்லா ஈல்டு பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள் நம்ம சேனலை. உங்களுக்கு இது போன்ற தோப்புகள்லாம் நாங்கள் எடுத்து போட்டுட்ருக்கோம். நன்றி, வணக்கம்.